அந்த இரவு முழுவதும் ஜீலோவும் அரவும் தூங்கவில்லை. அவர்கள் இருவரும் ஒன்றாக புதிய திட்டம் தீட்டுகிறார்கள். ZEELO ஒரு பெரிய வரைபடத்தை காட்டுகிறான். பூமியின் விசை அளவைகள், XARGON குழு பெய்துள்ள மேக ஆற்றல்களின் அமைப்புகள் மற்றும் எதிர்பார்க்கும் தாக்குதல்களின் நேரங்கள். அரவ், நீ ஒரு ரகசிய ஆயுதம் சொன்னியா? ZEELO, ஆம், இது ஒரு மாய வட்டம். இதன் மூலம் XARGON குழுவினரின் மன அலைகளை நாம் பதட்டப்படுத்தலாம். அவர்கள் கோபத்துடன் செயல்பட முடியாது. இது அவர்களை முடக்கும். அரவ் அசிரிக்கிறான். நீங்க அந்த அளவுக்கு சிந்திக்கிறீங்க. பூமி நம்மை பாதிப்பதற்குள்ளேயே நம்ம கடமை செஞ்சுடுவோம். ZEELO பழைய தரையில் இருக்கும் மெட்டல் துண்டுகள், கம்பிகள், ஒரு சுண்ணாம்பு பை மற்றும் அவன் விண்கலத்திலிருந்து ஒரு ஹைப்பர்டெர்மிக் கேபசூலை எடுத்துக்கொள்கிறான். அவைகளையெல்லாம் சேர்த்து ஒரு பெரிய ஸ்பியர்லை உருவாக்குகிறான். அதில் ஒளிவட்டங்கள் சுற்றி வருகிறது. ZEELO, இது ரகசிய ஆயுதம், டிரான்ஸ்கோரம். இதிலிருந்து வரும் அலைகள் மனத்தை சுத்தம் செய்யும். ஆனால் இதை செயல்படுத்த ஒரு மனித குழந்தையின் உண்மையான உணர்வு தேவைப்படுகிறது. அரவ் தயங்குகிறான். நான் செய்கிறேன். நீ என்ன பாதுகாப்பாய். நம்ம பூமி வாழணும். ஜீலோவின் கண்கள் ஒளிர்ந்தன. நீ ஒரு சிறுவன் இல்லை, நீ ஒரு வல்லமையுடைய சக்தி. அவர்கள் இருவரும் அந்த ஆயுதத்துடன் வனத்துக்குள் செல்லுகிறார்கள். அந்த இடம் XARGON குழுவின் முதலாவது நிலைத்தளம் அமைந்த இடம். பூமியின் பாறைகள் அசைந்து வருகிறது. வானம் மாறிவிட்டது. ஒரு கருப்பு சுழற்சி வட்டம் வானத்தில் நகர்கிறது. XARGON குழுவினர் காணப்படுகிறார்கள். அவர்கள் மனித வடிவம் எடுத்த பீச்சுர்களாக இருக்கிறார்கள். ஆனால் கண்கள் சிவப்பு. அவர்கள் தலையில் புள்ளிகள். அவர்கள் பேசுவதில்லை. ஆனால் அவர்கள் எரிதல் ஆற்றல் பந்து ஒன்றை உருவாக்குகிறார்கள். ZEELO, இப்பொழுது செய். அரவ், டிரான்ஸ்கோரை செயல்படுத்து. அரவ் அதனை தொடுகிறார். அவன் கையிலிருந்து வெளிச்சம் நுழைகிறது. சிறிது நேரம் அவன் மூச்சை நின்று விடுகிறது. ஆனாலும் அவன் பயப்படவில்லை. அந்த நொடியில டிரான்ஸ்கோரிலிருந்து ஒரு வட்ட ஒளிக்கதிர் வெளியேறுகிறது. அது XARGON குழுவினரின் உடலை தொடும்போதே அவர்கள் திடீரென கலைந்து விடுகிறார்கள். ZEELO, மாய அலைகள் அவர்களை மயக்கத்திற்குள் அழைத்து விட்டன. நம்மிடம் இன்னும் சிறிது நேரம்தான். அரவ் மயக்கம். ஆனால் ZEELO அவனை தன் தோளில் தூக்கிக் கொண்டு புறப்பட்டு ஓடுகிறான். பின்னால் XARGON குழுவில் ஒரே ஒரு உயிரினம் மீண்டும் எழுகிறது. அவங்களுடைய தலைவர் ZOLTRAX. ZOLTRAX ஒரு நெடிய இருளில் ஒளிரும் உருவம். அவன் சொல்கிறான், ZEELO, நீ நம்மை மாயையால் ஜெயிக்க முடியாது. நாங்கள் மீண்டும் வருவோம். இந்த பூமியை நாங்கள் எடுப்போம். ZEELO, நீங்கள் வன்முறையை மட்டுமே அறிகிறீர்கள். நாங்கள் நம்பிக்கையையும் நட்பையும் வைத்திருக்கிறோம். ZOLTRAX சிரிக்கிறான். பார்ப்போம். ZEELO. ZEELO அரவுடன் அருகிலுள்ள குகைக்குள் ஓடுகிறான். டிரான்ஸ்கோர் மீண்டும் ஏற்றப்படுகிறது. அவர்கள் சிறிது நேரம் மட்டும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். ஆனால் ZOLTRAX இப்போது அவர்களை நேரடியாக தாக்கப் போகிறார். பாகம் 5 தொடரும்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.